சரி, ஆசிரியத்தில் எங்கிறது போவோம்.
ம்.
யாரோ யாரோ உண்மையில் அன்புள்ளம் கொண்ட இனிய மற்றும் ஒத்துழைப்பு கொடுப்பவர்களின் துணை விலை மதிப்பற்றது.
இன்றைக்கும் யாரோ
அவர்களுடைய துணை உண்மையில் அன்புள்ளம் கொண்டவர்களை சும்மா விளையாடக்கூடாது. உள்ளு கொண்டு கதைச்சு பின் வெளியில் கொண்டு கதைச்சது வரைய சிரிச்சு சிரிச்சு கதைக்கிற பின் போனோன்னு பேர் நடிகை அப்படி கதைக்கிறாங்களே, நடிகை பேர் சரி பின் அது எவ்வளோ கேவலம் நினைக்கவே எனக்கு எதோ செய்யுது.
அந்த அது கூடாது கூடாது வேணாம். கேவலமான வேலை.
அப்படி கதைக்கக்கூடாது, நேராக கதைச்சு போட்டு விட்டுருவோம்.
அருவருப்பாக இருக்கு.
என்னடா இப்படி இருக்கிறேன் இது, வாங்க வாங்க, ஐயோ உங்களை தானே இப்போ நினைச்சேன் நான் வந்துட்டீங்களா, எனக்கு உங்கள்கிட்ட லைட்டுக்கவே இல்லை.
ம்.
அது என்ன போன அப்புறம் சொல்கிறேன் ஏ நின்ன பேர்
என்ன அடிக்கிறது? <laughs> ம்.
அது நடிகை பேர் இருக்கு நம்மங்களே சமூகத்தில் நிறைய பேர் இல்லையே, அப்படி இருக்கக்கூடாது ஒரு வாரம்.
ம்.
ஆனால் அப்படி உண்மையாக இருக்கிறவங்களோட துணை விலை மதிப்பற்றது இல்லையே.
கண்டிப்பா.
மாவை சேனாதிராஜா அவரை பற்றி தான் கிடக்கு.
ஆ ஆ.
தமிழர் அரசியலில் ஒரு வரலாறு. மாவை சேனாதிராஜா தமிழர் அரசியலில் மறக்க முடியாத பெயர். தமிழ் மக்களுக்காக தமிழரசு கட்சி தனது அரசியல் பணியை தொடங்கிய போது அந்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு தன் வாழ்நாள் முழுவதையும் தமிழ் மக்களுக்காக அர்ப்பணித்தவர்.
ம். இறுதி கட்டம் வரைக்கும் ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. அது பிரிய போகிறோம் கொள்ள போகிறோன்னு நான் ஒன்று என்னென்றால் <laughs> என்ன மற்றது இது என்னதான் இருந்தாலும் இப்போ விட்டுட்டு பிரச்சனையை கண்டு விட்டுட்டு போகக்கூடாது முருகன்.
ஓ பெரியா அந்த டென்ஷன்லாம் அவர் விழுந்துண்டே சொல்லிவிட்டாங்க கடையில். போகக்கூடாது போகக்கூடாது, சவால் சவால் பண்ணி நிற்கணும் என்ன.
இப்போ ஒன்றை உருவாக்கி போட்டு திடீரெண்டு அதை உடைச்சு கொண்டு போகிறோன்னா அப்புறம் ஏன் இப்போ உருவாக்குறீங்க?
அப்புறம் என்ன திணிப்பான் புதுவளுக்கெல்லாம் தூக்குதான் என்ன வருமானம் தெரியும் தானே.
ஆ, எல்லாம் வருமானம் தெரிஞ்சு தானே உருவாக்குறீங்க. <laughs>
தமிழ் மக்களின் உரிமைக்காக அவர் குரல் கொடுத்ததன் காரணமாக சிறைவாசத்தை அனுபவித்தார்.
ம்.
சிறையிலிருந்து அவரும் அவருடன் இணைந்து காசியானந்தன், வண்ணையானந்தன் ஆகியோரும் விடுதலை பெற்ற போது, காசியானந்தன் தெரியுமே ஒரு கவிஞன், பிச்சபல கவிஞன், ஆகியோரும் விடுதலை பெற்ற போது சிறை மீண்ட செம்மல்கள் என்ற உணர்வோடு தமிழ் தேசம் அவர்களை வரவேற்று உற்சாகம் அளித்த அந்த நிகழ்வு இன்னமும் நம் மனதிடை ஆழ பதிந்துள்ளது.
ம்ஹும். ஆ. ம். ம்.
உபதபடிகளுக்கு தெரியாது, எனக்கே மட்டுமற்றேன்.
எனக்கு தெரியல.
நீண்ட நெடுங்காலம் தமிழர் அரசியலில் மாவை என்ற பெயர் பேசப்படும் பொருளாயிற்று. உண்மை. தந்தை செல்வநாயகம், தளபதி அமிர்தலிங்கம், தளபதி அமிர்தலிங்கம் அது தெரியுமே, அட்டங்கா தமிழ் அமிர்தலிங்கத்தை பற்றி ஒரு சொன்ன உனக்கு கதையில தூக்கி ஒன்று தூக்கி போனோம் கொண்டு என்ற உன்னதமான அரசியல் தலைவர்களின் பாசறையில் வளர்ந்த மாவை சேனாதிராஜாவின் அரசியல் பயணம் நீண்டது, நேர்மையானது, இதய சுத்தியானது.
ம். ஆ. ம். ம்.
இவை இலங்கை தமிழரசு கட்சியில் ஆத்மாத்மமான தலைவர்கள் இருக்கும் வரை நீடித்தது.
ம்.
என்ன செய்வது, காலங்கள் எப்போதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. பட்டாபிஷேகத்துக்கு நாள் வைத்த போது தான் தசரதர் துன்பப்பட்டு தன்னுயிரை இழக்க வேண்டியதாயிற்று. ஆம், அரசியல் நீரோட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி உள்ளக முரண்பாடுகளை கடுமையாக சந்தித்துக் கொண்டது.
ம்.
கட்சியின் பெருந்தலைவராக மாவை சேனாதிராஜாவை வைத்து கௌரவப்படுத்த வேண்டிய கடமையை தமிழரசு கட்சி செய்ய தவறியது.
டிரெக்டா ஆள் சொல்றாரு என்ன?
சொல்றேன், இதுதான் உண்மை.
ஆசிரியர்.
இப்படி செய்ய வேண்டியங்க, இப்படி செய்ய தவறேட்டியது.
ம்.
அதன் காரணமாக மாவை சேனாதிராஜா அவர்களின் இறுதிக்கால அரசியல் என்பது அவருக்கு துன்பத்தை கொடுப்பதாகவும் மனநிறைவை அடைய முடியாமலும் அமைந்து போனமை துரதிருஷ்டமே.
இத இது அரசியல்ல மற்ற எல்லா விஷயங்கள்லையும் இருக்குது.
உண்மையிலே ஒரு அதுதான் மேலே போட்டிருக்கு பார்த்தீங்க, உண்மையாக இருக்கிறவன் தான் அவன் இதுதான் விலை மதிப்பற்று ஆசிரியர் போட்டதே அதுக்கு தான் காரணம்.
ம் ம்.
இல்லை, ஒரு நல்லதை செய்தவனை கடைசி மட்டும் வச்சிருக்கணும் இல்லையே.
வச்சிருக்கணும்.
அவனை நாங்கள் இடைக்க வந்துட்டு அவனை விழுத்தி நான் வாரன்றது அப்படி கூடாது. என்ன அப்படித்தான் நடக்கும்.
அப்படிதான் இப்போ நடக்குது உலகத்தில்.
இப்போ நம்பல, அது என்னடா.
10, 15 வருஷம் 20 வருஷம் சேர்ந்திருந்து ஒன்றா இருந்து வளர்ந்து போட்டு பிறகு என்னது கண்டுக்கொள்ளாம விடுறது.
ஓ சேர்ந்து இருந்து போட்டு இருந்து போட்டு பத்தி பிரிஞ்சிடுவோம் டக்குன்ட்டு. என்ன பிரிஞ்சு போட்டு தனித்தனியாக இதெல்லாம் செய்து கொண்டு போடுவாங்க.
சரி, கேரக்டர்
ஓ இப்படித்தான் விஷயம்.
கவர வைக்க வேண்டிய காலத்தில் ஒதுக்கி விடுறது.
ஓ இந்த மோட்டாய்க்கிள் மெக்கானிக்கல் எல்லாம் சொல்லுவாங்க கடைக்காரர் வருவாங்களாம் வேலைக்கு.
ம் ம்
இந்த மூட்டைக்கு தெரிஞ்ச மெக்கானிக் சொல்லுவார், வந்து பழகுவாங்களாம்.
ம்.
பழக அண்ணன் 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 எல்லாம் பழகி நம்மளதையும் மாயம் போட்டு பழைய முடிய அவன் புதுசாக ஒரு கடையை திறந்தோண்டு இவரை காய வெட்டி போட்டு போடுவான். சொல்லி கிளியும் போகிற காய வெட்டி விட்டுருவான். அப்போ இவற்றை நிலைமை கடையில் இருக்க அவன் அங்கால அதுவும் பக்கத்தில் திறந்து கொண்டு இருப்பான்.
அதான் அதான்.
ஆக்களையும் பிடிச்சிடுவான் இல்லை அந்த திருத்தேக உலக.
ம்.
அப்படித்தான் அப்படி நடக்கும் இல்லையே.
இதுதான் உலகம்.
இதுதான் உலகம். இதையும் கடந்து தனது அரசியல் பயணம், அரசியலுக்கான தனது அர்ப்பணிப்பு, சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அனுபவிப்புகள், சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது என்ன, இதற்கும் மேலாக நம் மண்ணில் நடந்த விடுதலை போராட்டம், மக்களின் இழப்புகள் என மிக பெரும் துன்ப துயரங்கள் அவரை சூழ்ந்த போதும் தமிழ் மக்களின் அவலம் தீரவில்லையே என்ற வேதனையும் சேர்ந்து மாவை சேனாதிராஜாவை மீளா துயலில் ஆளாக்கிவிட்டது.
ம் ம்.
இருக்கும் கவலை மக்கள் இப்படி எல்லாம் பிரச்சனை வந்து இப்படி எல்லாம் வந்துச்சு, இதுக்கு நாங்களும் அதுக்கு பிரச்சனை எல்லாத்தையும் கடைசியில் யோசிச்சு யோசிச்சு வயசு போன பிறகு கணக்கை யோசிக்கவும் கூடாது.
எல்லாம் ஒரு கவலை. ஓ.
சரி, அதே சிந்தனை மாறாட்டத்தை கொண்டு வந்துடுமே என்ன அப்படி கொண்டு விழுத்தி விட்டுன்றதுதான்.
ம்
தமிழ் மக்களுக்கான அவரின் அரசியல் பணி இனி தமிழர்களின் அரசியல் வரலாற்றோடு சங்கமித்துக் கொள்ளும்.
ம்.
ஆனா இப்படி சம்பந்தனையா பற்றி ஒன்றும் போட இல்லையே.
போட்டவங்களோ நாங்கள் அந்த டைமில் இல்லை தானே.
இல்லை, நாங்கள் அப்படி இல்லையே, நாங்கள் வாசிச்சேன் நாங்கள் சம்பந்தனையா பற்றி.
அந்த மரணம் வாய்க்கல.
நீ என்ன, நீ எப்போ சின்ன முருகன் வந்த கொண்டு விட்ட
இல்லை இல்லை இல்லை, வாசி நாங்கள் வாசிக்கையில் போட்டிருந்தவர் போட்டிருந்தா பேசித்தான் போட்டிருந்தோம்.
போட்டிருந்தாரு நான் அவரை பற்றி பேச அதைத்தான் சொல்கிறேன். நான் இவரை பற்றி கொஞ்சம் நல்லா போட்டுருக்குறாங்களே என்ன. தமிழ் மக்களோடு என்றும் இணைந்திருந்த மாவை சேனாதிராஜாவுக்கு தமிழ் மக்கள் தங்கள் மரியாதையை செலுத்தி அவரின் இறுதி யாத்திரைக்கு விடை கொடுக்கின்றார். நிறைய ஜனங்கள் போய் கொண்டு இருக்கிறார்கள், வருகிறார்கள். ஏன்னா இன்றைக்கு ஜனாதிபதியே நேர வார அளவுக்கு போயிருக்கிறார். நேற்று அர்ச்சுனா டாக்டரையும் கேட்கிறார் அந்த டியூட்டி பெறுவரால், நீங்கள் இப்படி போகிறோம். என்னடா கேள்வி இது, என்ன கேள்வி கேட்கிற?
<laughs>
அரசியலுக்கு இதுக்கும் வேறு மற்ற அரசியல் அவர் அவர் நான் இப்போ அவர் இப்போ நான் இப்போ வந்தேன், நான் எனக்கு அவரை பற்றியே தெரியாமல் இருந்த வளர்ந்த நாங்கள் சின்ன பிள்ளைகள்.
ம் ம்.
ஆனால் நான் நாளைக்கு அதுவும் அவர் ஒரு கணவனை இழந்த ஒரு அவ கஷ்டப்படைக்க பிள்ளைய அப்பா இழந்த பிள்ளைகள் இருக்க அவைன்ற இதில் நாங்கள் சீராட்டி பேந்துனடா மனுஷரு.
என்ன
நான் அவர் போ அப்படி இவன் கேட்குறான், போகிறோன்னு கேட்குறான். டியூட்டி ஒரு ஆள் கேள்வி கேட்டார். சரி கேட்க சொல்ல, இது என்னடா இது, அதுக்கு போவாட்டி இப்போ என்ன
ஆனால் அர்ஜுனா, டாக்டர் அர்ஜுனா என்ன உங்களை கண்டோன்னு ஒரு நாள் காணுவார் பாருங்களேன் அவரோட ரியாக்ஷனை கொஞ்சம். சரி நீங்க இங்கே வாங்க.
இல்லை, நான் என்ன சொல்லுவார், அதான் ஒரு மனிதர்களை நாங்கள் உடனே இட போடக்கூடாது. மற்ற கத்ரான் பாயிரான் அண்டி போட்டு அது ஏன் ஏன் எதற்குன்றதை முதல் போடுவோம். என்னத்துக்கும் ஏன் எதற்கு என்ற கேள்வி கேட்கணும்.
அந்த கேள்வி கேட்கணும்.
கேள்வி கேட்டு பார்த்தா அதுக்கான சரியான விடை ஒன்று வந்தே சேரும் இல்லையே.
ம்
உடனே எடுத்த உடனே உடனே சொல்லக்கூடாது. ஒரு பொடியனும் பொட்டையும் தான் நடந்து போய்க்க அவனை லவ்வர்னு சொல்லக்கூடாது. அவன் சிலவோட தாய் மாமனும் மருமகனாக இருக்கலாம், சிலவோட சகோதரங்களாக இருக்கலாம். சைக்கிளை போய்க்க உங்க வேற ஒரு காயை ஏற்றிட்டு போகிறேன்றது நாங்கள் சொல்கிறோம்.
ம்
ஒரு பொடியன் ஒரு பொடியன் அவன் சின்னோட தங்கச்சியை ஏற்றிட்டு போவான். எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு அனுபவம். என்னோட ஒரு சார் ஒரு ஆள் இருந்தார், இங்கிலீஷ் படிப்பிக்கிறார் சார். அவர் தங்கச்சியை தான் ஏற்றி திரிகிறவர், தாய் தகப்பன் இல்லை, ரெண்டு பேரும் தான் வாழணும்.
ம்
அப்போ போய்க்கு அவங்க யாருன்னு சொல்கிறது இவர் லவ் பண்ணுறப்பட்டேன். இவர் என்ன செய்யறேன்டா எப்படி என் கேன்னு கேட்டு விடுறேன். அப்படி கேட்டால் அவங்கள என்ன செய்யற, அவ ரெண்டு பேரும் நல்ல ஒரு நேசமான உறவு.
<laughs>
அவ இப்போ எங்கே இருக்க ஒரு சரியான ஒரு நேசமான உறவு தமிழ் தங்கச்சி.
ஆ
அவர் சொல்லிடுறேன் என் காய் எப்படிடாண்டா சூப்பர் ஒன்று ரெண்டு கதை பின்ன இவைக்கு தெரியாதா ரெண்டு எனக்கு தெரியும். அப்போ எனக்கு வந்து சொல்லுவார், இன்றைக்கு இப்படி நடந்ததுன்னா அவன் சிரிப்பா தங்கச்சி.
ம் ம்
அப்படி ஒரு நல்ல நல்ல அப்படியான உறவுகளை நாங்கள் சின்ன எடுத்த உடனே கொச்சப்படுத்துறது. ஒரு மனுஷனை உடனே இட போடக்கூடாது, என்ன கொஞ்சம் ஆழ்ந்து இதாண்டு பார்க்கணும்.
ம்
சும்மா எதிர்கட்சி இருந்து கத்துற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறது.
மற்ற சில விஷயங்களுக்குள்ள என்ன வேறு இந்த வேலையை வினாக்கட்டுற ஆக்கள் மாதிரி ஏன் அதுக்குள்ள மூக்கு நுழைப்பான்?
அதை ஏன் அதை போய் கதை என்னத்துக்கு, அதைத்தான் எனக்கு வந்த பிரச்சனை. சும்மா போய் அப்படியே ரோட்டால போய்க்க எப்படி போனா உனக்கு என்ன பேருந்து கிடைக்க பார்த்துட்டு வேற என்ன இப்படி உனக்கு என்ன, நீ போறது சரியா போகணுடா.
யார் எப்படி போனாலும் உனக்கு என்ன?
அதைத்தான் நான் கேட்குறேன். ஏன் ஆரையும் பற்றி கதைச்சு தெரியுமா?
Mind your own business.
இதுதான்
ம் உங்களோட வேலையை சொந்த வேலையை பார்த்து கொண்டு போங்க.
சொந்த வேலையை பார்த்தோன்னு போங்க. உங்கள் உங்கள் வேலையை பாருங்க, அவரவர் தங்கள் தங்கள் வேலையை பார்ப்பார்கள். சிறப்பாக போய் கொண்டிருக்கும் உலகம்.
ம்
இது ஆற்றையும் வேலைக்கு போய் மூக்க நுழைக்கிறதால பிரச்சனையே வரும்.
வேலை இல்லாத வேலை தானே அது.
அது வேலை இல்லாத வேலை. அதைத்தான் சொல்லு, வேலை இல்லாத வேலை. நின்று நாலு பேர் சும்மா கதைக்கிற. அப்படியே நாலு பேர் சேர்ந்தோடனே இப்போ தங்கள்கிட்ட வரவு செலவு கட்டி இப்போ முன்னேற்றம் பற்றி அடுத்து என்ன செய்வோம் அந்த கதை இல்லை.
அது கையா
அவன் எப்படி இவன் அவன் என்ன அவனோட ஓ கண்டுறான் கண்டான் நீங்கள் தான் நீங்கள் ஓ நானும் யோசிச்சா நீ யோசிக்கிற அப்போ உண்மை போலாங்க. இதுதான் கதை. இது தேவை சமுதாயத்துக்கு.
வித்தியாசம் இல்லாத.
சரி, நாங்கள் இத்துடன் நிறைவு பெற்று விடைபெற்றுக் கொள்வோம். என்ன, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.